அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். வாழ்க்கையில் நினைத்தது நடக்க, தொழிலில் வெற்றி பெற, மன நிம்மதி கிடைக்க செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி. அஷ்டமி இன்று மாலையே ஆரம்பமாகி நாளை மாலை 4:30 வரைக்கும் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம் மதியம் 3 மணிலிருந்து 4:30க்குள்ள வருது. இந்த அஷ்டமி முடியக்கூடிய நேரமும் பார்த்தீங்கன்னா 4:30. இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு கால நேரத்துல அஷ்டமியில இந்த ஒரு தீபத்தை ஏத்துனீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். 16 செல்வங்களும் உங்களை தேடி வரும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தீப பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல்ல எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டுமே தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ், இப்ப மனிதருக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப தேவையான ஒரு விஷயம் ஆறுதல் தரும் வார்த்தைகள், தன்னம்பிக்கை தரும் வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை மட்டுமே அந்த சேனலை பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். தவறாம நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அஷ்டமி செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 ராகு கால நேரம். முடிந்தால் நேராக சிவகோயிலுக்கு போங்க. அங்கு வீற்றிருக்கும் துர்க்கை அம்மனுக்கு முன்னாடி எலுமிச்சை தீபம் ஏத்துங்க. எனக்கு அதுக்கு சாத்தியப்படாதுங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டேன், அப்ப நான் என்ன பண்றது அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா வரும். அப்படி என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க, அதாவது செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல போய் நீங்க எலுமிச்சை தீபம் ஏற்றது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். துர்க்கையோட பரிபூரணமான அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். முடியாத பட்சத்துல, மறுபடியும் சொல்றேன், உங்களால முடியாத பட்சத்துல நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல கோயில்ல போய் தீபம் ஏத்துங்க. கோயில்ல தீபம் ஏற்ற முடியாதவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல 27 மிளகுகளை மூட்டையா கட்டி போடுங்க. பச்சை நிறத்துணி அல்லது கருப்பு நிறத்துணி ஒரு சின்ன மூட்டையா கட்டி போட்டு, சிகப்பு அல்லது பச்சை அல்லது அது ரெண்டு திரி இல்லாத பட்சத்துல எப்பவும் போல பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றி பூஜையில வச்சு பைரவரையும் துர்க்கையும் நினைச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. முடிந்த வரைக்கும் ராகு கால நேரத்துல கோயில்ல போய் தீபம் ஏற்றி துர்க்கையை பார்த்து வணங்கிட்டு வாங்க. முடியாத பட்சத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த மிளகு எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அடுத்து வரும் பதிவு நாளை நீங்கள் சிவன் கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய தானம் என்ன என்பதை பற்றி. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.